ஹாய், வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகாபாரதத்தில் இருக்கிற துர்வாசகருக்கும் கிருஷ்ணனுக்கும் என்ன சம்பந்தம்? கிருஷ்ணரே ஆச்சரியப்படுற அளவுக்கு துர்வாசகரை நல்லபடியாக பார்த்துக்கிட்ட பெருமையும் சாபம் வாங்காமல் தப்பிச்சதும் கிருஷ்ணர் தான். அது எப்படின்றத இதில் பார்க்கலாம். ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, கிருஷ்ணரோட அவைக்கு துர்வாசகர் சொல்லி அனுப்புகிறாரு, நான் உன் வீட்டுக்கு சாப்பிட வரலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போது கிருஷ்ணருக்கு பதட்டம் அதிகமாகிடுது. யார் துர்வாசகர் நம்மளுடைய அரண்மனைக்கு சாப்பிட வராரான்னு. ஏன்னா துர்வாசகர்னாலே பிடி சாபத்தைன்னு பார்க்குற எல்லாருக்கும் சாபம் கொடுத்துட்டு போயிடுவார் இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஜீவன் திடீர்னு அவரே வந்து நான் உங்கள் வீட்டுக்கு விருந்து, உங்கள் மாளிகைக்கு விருந்தோம்பலுக்காக வரேன் அப்படின்னு சொல்லும்போது வர வேண்டான்னு சொல்ல முடியாது. வந்தால் அவர் எப்படி நடந்துப்பாருன்றதும் நல்லாவே தெரியும். இதில் என்ன சொல்லி எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறது சுத்தமாக ஒன்றுமே புரியலை. பட் இருந்தாலும் அவர் என்ன பண்ணிட்டாரு, வாங்கன்னு சொல்லிட்டு அரசவையில் இருக்கிற அமைச்சர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு, மந்திரிகள் எல்லாரையும் கூப்பிட்டு சொல்கிறார், இந்த மாதிரி துர்வாசகர் வராராம்ப்பா, நீங்கள் நல்ல சமையல்காரர் ஒருத்தரை பார்த்து வைங்க, நல்லா சமைக்கணும் சொல்லிட்டேன் அப்படின்னு. இப்போது அந்த அமைச்சரவையே கிடுகிடு கிடுகிடுன்னு நடுங்குது. என்னது துர்வாசகரா? ஐயோ, நான் அன்னைக்கு லீவுப்பா. இருக்கிறவங்க எல்லாரும் கிருஷ்ணர்கிட்ட வந்து எனக்கு வயிறு வலிக்குது, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் தூரத்து சொந்தத்தில் போக வேண்டியது இருக்குன்னு லீவாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் ஒரு நிமிஷம் கூட அமைதியாக இருக்க மாட்டார். இருக்கிற எல்லாத்துக்கும் சாபம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். சாபம் கொடுக்கறதுல ஸ்பெஷலிஸ்ட்னே சொல்லலாம் துர்வாசகரை. இப்போ இப்பேற்பட்டவர் வந்தால் சும்மா இருப்பாரா? ஏதாவது ஒன்று பண்ணிட்டோன்னா டக்குன்னு அவர் என்ன பண்ணுவார், சாபத்தை கொடுத்துட்டு அவர் பாட்டில் போயிடுவார். அனுபவிக்கிறது யார்? அதனால நாங்கள் வரலன்றாங்க. அப்போ சாப்பிட்றதுக்கு யாருன்னு அமைச்சர்கிட்ட சில பேர் லீவ் சொல்ல முடியாது இல்லையா? அவங்கள பிடிச்சி சொல்கிறாரு, மரியாதையாக சமையலுக்கு ஒருத்தரை பார்க்குறீங்க, அவர் வந்து கஷ்டப்படாமல் நல்லபடியாக சாப்பிட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இவர் கிருஷ்ணர் என்னதான் அமைச்சர்கிட்ட சொல்லிட்டாலும் கிருஷ்ணருக்குள்ளேயும் ஒரு நடுக்கம் இருக்குது. ஐயோ, வந்து போகிற வரைக்கும் நம்ம தலை உருளுமே, யாராவது ஏதாவது சொதப்பிட்டா எனக்கும் சேர்த்துல சாபம் கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. இப்போ சமையல்காரவங்க எல்லாருமே ஐயையோ நான் வரல, நான் சமைக்கவே மாட்டேன், அவர் திடீர்னு எதையாவது ஒன்று சொல்லிட்டா யார் கஷ்டப்படுறது, ஐயையோ வேணாம்ப்பா நான் வரல நான் வரலன்னு எல்லாரும் மாறி மாறி பேசுகிறாங்க. என்ன சொல்கிறதுனே ஒன்றுமே புரியலை. இதில் அமைச்சர்களும் வந்து சொல்கிறாங்க, யாருமே சமையல்காரவங்க வரமாட்டேன்னு சொல்கிறாங்க. ஏன்னா எப்படியா இருந்தாலும் அவர் குறை கண்டுபிடிச்சி சாபம் கொடுத்துட்டா அதுலேருந்து மீள முடியாது, அதனால நாங்கள் சமைக்க மாட்டோம்னு சமையல்காரவங்க யாருமே வரல அப்படின்னு. இப்போ கிருஷ்ணருக்கு பயங்கர கவலை வந்துடுது, ஐயோ இவ எப்படியாச்சும் சரி பண்ணி அனுப்பணுமேனு. அப்போது ஒரு சமையல்காரர் முன்னாடி வந்து சொல்கிறாரு, நான் சமைக்கிறேன் அப்படின்னு கேட்ட உடனே ஒரே சந்தோஷம். எல்லாருமே ஓடி போகும்போது ஒரே ஒருத்தராவது நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரேன்னு நினச்சிக்கிட்டு சரி சரி சமைங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அவர் கொஞ்சம் கூட பதட்டம் இல்லை, எதுவுமே இல்லை. எல்லாருமே கேட்குறாங்க, அதெல்லாம் சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி துர்வாசகரும் வராரு. வந்த உடனே வரவேற்கிறாங்க. கிருஷ்ணர் முதற்கொண்டு அமைச்சர்கள், மந்திரிகள், எல்லார் காவலாளிகள் முதற்கொண்டு எல்லாருக்கும் அந்த பயமும் பதட்டமும் வேர்த்து கொட்டுது. அன்னைக்குன்னு பார்த்து சாப்பிட உட்காரலான்னு போய் சாப்பிட உட்கார்றாரு துர்வாசகர். எல்லாருமே கிருஷ்ணர் கூட அந்த சீட்டோட நுனியில உட்காராரு. மனுஷன் என்ன சொல்ல போறாரு, சாப்பாடை பார்த்துட்டு ஏதாவது சாபம் கொடுப்பாரோ, இதை பண்ணுவாரோ அதை பண்ணுவாரோன்னு எல்லாரும் சீட்டோட மனையில உட்காந்து துர்வாசகரோட வாயவே பார்க்குறாங்க. என்ன பதில் சொல்ல போறாரு, நல்லா இருக்குன்னு போறாரா, சாபத்தை கொடுக்க போறாரான்னு. அப்போ அந்த ஒரு 5 நிமிஷம் அமைதியா இருந்து பார்க்குறாங்க. அப்போ அவர் சாப்பிட்டுட்டு ஆஹா இன்னும் வைங்க இன்னும் வைங்கன்னு சாப்பிட்றாரு. அதை பார்த்து 3வது வாய் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் கிருஷ்ணரே தன்னுடைய சீட்ல இருந்து அந்த அரியணையில இருந்து கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸாக பின்னாடி தள்ளி உட்காந்து அப்பா தப்பிச்சிட்டோண்டா அப்படின்னு அவரே புகழ்ந்துட்டாரு அப்படின்னு இவர் சாப்பிட ஆரம்பிச்சோன்னே அமைச்சர்கள் மந்திரிகள் எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சுறாங்க. நல்லபடியாக முடிஞ்சிருது. அவரும் அந்த சமையல்காரனை கூப்பிட்டு பாராட்டிட்டு, இந்த மாதிரி நான் ஒரு சாப்பாடு என் வாழ்நாள்லே சாப்பிட்டதில்ல, ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நாள் ஆச்சு நான் அதை சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உனக்கு வரமே கொடுக்குறேன்னு கொடுத்துட்டு, கிருஷ்ணா உன்னுடைய மாளிகையில் சாப்பாடு ரொம்ப விசேஷமாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அவர் போன உடனே அப்பாடா அப்படின்னு, ஏன்னா யாராவது ஒருத்தர் ஒரு சூப்பர்வைசிங் மாதிரி யாராவது வந்தால் நமக்கு ஒரு பயம் பதட்டம் வரும் இல்லையா, அந்த மாதிரி எல்லாரும் போய் அப்பாடா அப்படின்னு உட்காடுறாங்க. அப்போ கிருஷ்ணர் சொல்றாரு, கூப்பிட்டு அந்த சமையல்காரரை எவ்வளோ வேணாலும் கொடுக்குறேன், தங்கம் வைரம் நகை என்ன கேட்டாலும் கொடுக்குறேன், எப்படியா நீ சமாளிச்ச, அவருக்கு பிடிச்ச மாதிரி எப்படி சமையல் செஞ்ச அப்படின்னு கேட்கும்போது, மன்னா அது ஒன்றும் ரொம்ப பெரிய விஷயம் இல்லை மன்னா, எல்லாருமே இவருக்கு என்ன சமைக்கிறதுன்னு யோசிச்சாங்க, ஆனால் நான் மட்டும்தான் துர்வாசகரோட அம்மாவை போய் பார்த்தேன். நீங்கள் சின்ன வயசில் என்ன செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க என்ன சாப்பாடு செஞ்சு கொடுத்தாங்களோ அதை நோட்டில் எழுதி வச்சுட்டு வந்து ஓலையில் எழுதிட்டு வந்து அதுபடி நான் சமையல் செஞ்சு கொடுத்தேன். அவருக்கு அவங்க அம்மா கையால் செஞ்சு சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருந்ததுனால ரசித்து சாப்பிட்டாரு. சின்ன வேலை தான், பெருசாலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே இந்த இது நம்ம யாருக்குமே தெரியாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு நான் எத்தனையோ சமையல்காரவங்களுக்கு என்னென்னோ பொன் பொருள் கொடுக்குறேன்னா எல்லாருமே ஓடி போனாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் வந்து முன்னாடி நின்றதுக்கு உங்களுடைய இந்த எண்ணம், சின்ன பசங்க எல்லாருக்குமே அவங்க அம்மாவோட சாப்பாடு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? யாராக இருந்தாலும் அம்மானா அம்மா தானே. அந்த சாப்பாடை செஞ்சு கொடுத்த உடனே திருப்தி ஆயிட்டாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நிறைய வைரம், தங்கம் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புகிறாங்க. பரிசு பொருளாக தங்க காசு எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புகிறாங்க. சந்தோஷமாக அவரும் வாங்கிட்டு விடை பெற்றுட்டு போகிறாரு. இப்போ இதுலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ரொம்ப முக்கியமான விஷயம், எங்கே போனாலும் சுவைங்கிறது 1000 டேஸ்ட் நம்ம பண்ணியிருந்தா கூட, ஹைஃபையான ஹோட்டலுக்கு போயிருந்தாலும் கூட, எங்கே போய் எவ்வளோ 5 ஸ்டார் ஹோட்டல் ஆகட்டும் எதுல சாப்பிட்டாலும் தன்னுடைய அம்மா கையால் சாப்பிட்ட அந்த சின்ன வயசில் சாப்பிட்ட சாப்பாடு, அந்த கையோட ருசி யாராலையும் மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஸ்பெஷலான ஒன்று தான் அது. கடவுள்களுக்கு மட்டுமல்ல, மனிதர்களாகிய நமக்கு கூட அம்மாவோட சாப்பாடுனா தனி டேஸ்ட்டு தான். இப்போ கூட நிறைய ஜென்ஸு சொல்கிற விஷயம், கல்யாணம் ஆகிட்டு வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, நீ என்னதான் இருந்தாலும் எங்கள் அம்மா செய்கிற மாதிரி நீ செய்கிறது இல்லைன்னு சொல்லாத ஒரு ஜென்ஸை யாராலையும் பார்க்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அம்மாவோட ஸ்பெஷல் ஜாஸ்தி. பொண்ணுங்களுக்கு அது இது இல்லைன்னு இல்லை, பொண்ணுங்க அம்மா வீட்டுக்கு போனால் சொல்கிற வார்த்தை, அம்மா அங்கே சாப்பிட்டேன் சாப்பாடே சரியில்லை, ஆனால் உன் கையில் சாப்பிட்டேன் பார்த்தியா, அந்த சாப்பாட்டுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை, இங்கே வந்து ஒரு வாய் சாப்பிட்டாதான் எனக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லாத லேடிஸையும் நம்ம பார்க்கவே பார்க்கவே முடியாது. இந்த வார்த்தையை சொல்லாத யாரையுமே நம்ம பார்க்கவே முடியாது. ஏன்னா எல்லார் வாயிலிருந்தும் இது வரும். ஏன்னா அம்மான்றவங்க பாசத்தோட நம்மளுக்கு அவங்களோட ரத்தத்தையும் கொடுத்து நம்மளுக்கு வளர்க்குறாங்க இல்லையா? அப்பேற்பட்ட சாப்பாடு எப்படி நல்லா இல்லாமல் போகும்? எல்லாருமே அந்த போட்டியில் எப்படி கலந்துக்கிட்டு நம்ம வின் பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது ஒரே ஒருத்தர் ரிவர்ஸில் யாராக இருந்தாலும் அம்மாவோட சாப்பாடு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு போய் கேட்டு வந்து சமையல் பண்ணி அசத்துனார் இல்லையா? இந்த மாதிரி தான் நம்மளுக்கு நிறைய கஷ்டங்கள் இருந்தாலும் அதில் ஒரு தீர்வுன்னு இருக்கும். அதை கண்டுபிடிக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு இல்லையா? அதனால் உங்களுக்கான சிக்கல்கள் ஏதாவது இருந்தால் அதை உட்காந்து சிந்திச்சு அதுலேருந்து வெளியில் வர பாருங்கள். தீர்வு ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப பெருசாக யோசிக்க வேண்டாம். சிம்பிளாக யோசித்தாலே போதும், நம்மளுக்கு விடை கிடச்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி ஒரு பதிவோட உங்களை நான் மீண்டும் வந்து சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜலக்ஷ்மி. நன்றி, வணக்கம்.